எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அந்த காந்தாரி மிளகாய் அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த காந்தா காந்தாரி மிளகாய் வந்து அதிகமாக கேரளாவில் வந்து பயிரிடப்படுது. இது ஒரு காட்டு செடி மாதிரி கூட காடுகள் காடுகளில் வந்து இந்த காந்தாரி மிளகாய் வந்து முளைச்சி அங்கே தழைஞ்சி நிற்குது. ஸோ இதை வந்து நம்ம ஊர்லேயும் பயிரிடலாம் அப்படின்னு சொல்லி இதை சாம்பிள் பார்க்குறதுக்காக இந்த விதைகளை வந்து விதைச்சிருந்தேன். அது வந்து நல்லா நாற்றுகளாக மாறி அந்த நாற்றை நடும்போது இந்த மாதிரி நிறையா நல்லா செடிகளாக வந்து நிறைய காய்களாக காய்ச்சிருக்குது. இப்போ இதை பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குன்னா, ஆர்டினரி நம்ம மிளகா மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் வந்து இதில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த சைஸ் வந்து ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. அதோட காரம் தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ நாலு மிளகா நம்ம சாதாரண மிளகா போடுறதுக்கு இதில் வந்து ஜஸ்ட் ரெண்டு மிளகா நம்ம போட்டால் போதும் குழம்புகளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வயல் கரையோரங்களில் வீடுகளில் வந்து நம்ம பயிரிட்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மேலும் இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரிஜினல் ஸ்பீசிஸ், அதாவது நேச்சரான ரகம், ஒட்டு ரகம் கிடையாது, ஹைப்ரிட்டு கிடையாது. ஸோ இது வந்து நம்மளுக்கு என்றைக்குமே வந்து தனி அந்த ஒரிஜினல் இயற்கையாக வரக்கூடிய ஸ்பீசிஸ் வந்து ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஸோ அதோட தன்மை வந்து அந்த ஒட்டு இதெல்லாம் தாண்டி இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதை கூட நம்ம கரையோரங்களில் வந்து பயிரிட்டு பயன்பெறலாம். Okay, once again thanks for வாட்சிங் this. Okay, thank you, thank you all.